அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நான் இந்த காணொளியிலே உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கிறது. சொல்லப்போனால் மூன்று துவாக்கள். நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு துவா. சொல்லப்போனால் புள்ள பெற்றிருக்கக்கூடிய, புள்ளையை வளர்த்து கொண்ட வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள் கேட்கக்கூடிய துவா. என் பிள்ளைய நல்லபடியாக வளர்க்கணும், ஏதாவது சொல்லி துவா சொல்லித்தாங்களேன், சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் என் புள்ள, அவன் என் சொல்லு பேச்சு கேட்கணும், துவா சொல்லித்தாங்களேன். முன்னாடிலாம் என் கூட உட்காந்து ரொம்ப நேரம் பேசுவான், இப்போ முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறான், என் பக்கத்திலே உட்காரதில்லை. நிறைய தந்தைமார்கள் சொல்லுகிறார்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உதாசீனப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறான், ஏதாவது துவா சொல்லுங்களேன், அவன் நல்வழி வரணும், எங்கள் அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்கு அவன் நல்ல கண்குளிர்ச்சியை தரக்கூடிய பிள்ளையா இருக்கணும், எங்கள்
அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாவின் அடியார்களே, உங்களுடைய உம்ராஹ் பயணத்தை மிக சிறந்த முறையில் அமைத்து தருகிறோம். எங்களுடைய பத்து வருட அனுபவமுள்ள அல் கிஃபாரி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் நிறுவனத்தின் மூலமாக உம்ரா பயணத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து தருகிறோம்.
எங்கள் அத்தா அம்மா எப்படி எங்களை வளர்த்தாங்களோ, நாங்கள் எப்படி அவங்க பேச்செல்லாம் கேட்டோமோ அந்த மாதிரி என் பிள்ளையும் என் பேச்சை கேட்கணும், அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணும், எந்த கட்டத்துலையும் அவன் வந்து தோந்து போயிடக்கூடாது, வாழ்க்கையில் வந்து சறுக்கி விழுந்துடக்கூடாது, ஒழுங்கீனமான விஷயத்தில் அவன் போய் விழுந்துடக்கூடாது. எனவே என் பிள்ளைக்காண்டி துவா செய்யுங்களேன், அவனுக்கு அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி ஏதாவது துவா சொல்லித்தாங்களேன்னு கேட்குற பேரண்ட்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமான பதிவு தான் இது. மூன்று துவா சொல்ல போகிறேன். மூன்றும் முத்தான துவாக்கள். நம் பிள்ளைகளுடைய விஷயத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் கையெழுந்து கையேந்தும் போதெல்லாம் கேட்க வேண்டிய துவா. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை மட்டும் புரிஞ்சுங்க, காணொலியை முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு இதில் சிறந்த பலன் கிடைக்கும். பார்த்தவர்கள் பிறருக்கு பகிரவும் செய்யுங்கள். ஏன்னா பல பேர் இதை கேட்டுட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் இதை போய் சேரும்ல, அந்த உயர்ந்த நோக்கம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெற்றோர் பிள்ளைக்காக வேண்டி கேட்கிற துவாவும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக வேண்டி கேட்கிற துவாவையும் அல்லாஹ் மறுப்பதே கிடையாது. இதை புரிஞ்சுக்குங்க. துவாங்கிறது வெரி பவர்ஃபுல். எனவே நம் பிள்ளைகள் விஷயத்தில் நாம் துவாவை மட்டும்தான் செய்ய வேண்டும், பத்துஆ செய்யக்கூடாது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான். எனவே ஒரு காலமும் நம் பிள்ளைகளுக்கு எதிராக நாம் துவா செஞ்சிடக்கூடாது. நீலாம் விளங்குற மாதிரியா இருக்கு, நீலாம் முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, ஏறாது உனக்கு, ஏறுறதுக்கு வாய்ப்பே இல்லை, எங்கே ஏற வழி இருக்குது, தான் விளையாண்டே எல்லாத்தையும் நாசப்படுத்திடுறிய, வெளியே சுற்றியே மொத்தத்தையும் நாசமாக்கிடுறிய, நீலாம் ஊர் சுத்த தான் போல போல தெரியுது, கழுத மேய்க்க தான் லாய்க்கு போல தெரியுது என்றெல்லாம் நீங்கள் சொல்லிவிடவே கூடாது. பெற்றோர்கள் எப்பொழுதும் பிள்ளைகளுக்கு துவா மட்டும்தான் செய்ய வேண்டும். இதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். காரணம், பெற்றோர்கள் கேட்கக்கூடிய துவா பிள்ளைகளுடைய விஷயத்திலே கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இப்போ வாங்க விஷயத்துக்கு. மூணு துவா, மூன்று முத்தான துவாக்கள். அல்லாஹ் கேட்க சொல்லக்கூடிய துவா ரெண்டு, அதிலே குரானினுடைய துவா அது. ஒன்று சூரா அஹ்காஃபிலே அல்லாஹ் சொல்கிறான், பெற்றவர்கள் தன் பிள்ளைக்கு எப்படி துவா செய்ய வேண்டும். அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக்க வ இன்னி மினல் முஸ்லிமீன்.
அஸ்லிஹ் லீ ஃபி துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகள் விஷயத்திலே எனக்கு என் பிள்ளைகளை நீ சிறப்பானவர்களாக, சாலிஹீன்களாக, நல்லோர்களாக ஆக்கி கொடுப்பாயாக. இன்னி துப்து இலைக் வ இன்னி மினல் முஸ்லிமீன், உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு செய்கிறேன், நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், முஸ்லிம்களில் ஒருவராக நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் விஷயத்திலே கேட்க வேண்டும். யா அல்லாஹ், என் பிள்ளையை எனக்கு நல்ல பிள்ளையை ஆக்கி கொடு, நான் ஓன்ட்ட பாவம் பண்ணி கேட்குறேன். என்னுடைய இளமை காலத்தில், என்னுடைய கடந்த காலத்தில், நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, நான் இளவட்டமாக இருக்கும்போது ஏதாவது தப்பு தண்டா சொன்னாலும் கூட அதை காரணமாக வச்சுட்டு என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நீ வந்து கேள்விக்குறியாக ஆக்கிடக்கூடாது, அவனுடைய பாதையை நீ திசை திருப்பிடக்கூடாது, என் பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்கணும் என்று கேட்கப்படுகிற இந்த துவா பிள்ளைகள் விஷயத்திலே பெற்றோர்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது துவா என்ன? அல்லாஹ் கேட்க சொல்கிறான், ரப்பனா ஹப்லனா ரப்பனா ஹப்லனா மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா. ரப்பனா ஹப்லனா மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா, யா அல்லாஹ் உன் புறத்திலிருந்து எனக்கு அழகிய குழந்தையை, அதாவது மனமிக்க பிள்ளையை, வாழ்க்கையில் ஒழுக்கத்தில் நல்லொழுக்கமுள்ள நல்ல பேரெடுத்து தரக்கூடிய பிள்ளையை உன்னிடத்திலிருந்து எனக்கு தருவாயாக என்ற துவாவை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. இந்த துவாவை தன்னுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக நல் ஒழுக்கத்துடன் கூடிய பிள்ளையாக, பெயரை வாங்கி தரக்கூடிய பிள்ளையாக, நம்முடைய பெயரை காப்பாற்றி தரக்கூடிய பிள்ளையாக வல்ல அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகளை தருவான். இது ரெண்டாவது துவா. மூன்றாவது துவா என்ன? பிள்ளைகள் விஷயத்தில் கேட்க வேண்டிய மூன்றாவது துவா என்ன என்றால், ஃபுதைல் இப்னு இயாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் பெருமகனார் உலகத்தில் வாழ்ந்தாங்க. சிறந்த இறைநேசத்திற்கு உட்பட்டவர். இமாமுல் ஹரமைன், ரெண்டு மஸ்ஜிதில் ஹரம்லையும் மஸ்ஜித் நபவிலையும் இமாமாக இருந்தவங்க. இமாமுல் ஹரமைன், ரெண்டு ஹரமினுடைய இமாமாக இருந்தவங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தார். அவங்க பையன் பேர் அலி. அல்லாட்ட ஒரு நாள் துவா செஞ்சாங்க. என்ன துவா செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி இஜ்தஹத்து ஃபி தர்பியத்தி அலி, என் மகன் அலியை தர்பியத் செய்வதிலே நல்ல ஒழுக்க பயிற்சிகள் கொடுத்து உருவாக்குவதிலே நான் முயற்சித்தேன். ஃபஅஜஸ்து, ஆனால் அந்த முயற்சி எல்லாம் எனக்கு நடக்க மாட்டேங்குது. என் பிள்ளை என் சொல்லு பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான். எந்த இமாம் சொல்றாங்க? இமாமுல் ஹரமைன், மிகச்சிறந்த இறைநேசர்களில் ஒருவராக இருந்த ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அப்போ நீங்க கவனிச்சுக்கணும், பேரண்ட்ஸ்லாம் உள்வாங்கிக்கணும். அந்த பெரிய இமாமுடைய பிள்ளைய ஆரம்பத்தில் சொல் பேச்சு கேட்கல.
பிள்ளைங்கன்னா அப்படி இப்படி இப்போ இருக்கத்தான் செய்வாங்க, கொஞ்சம் கேட்பாங்க, கொஞ்சம் கேட்காம போவாங்க. அதனால் வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது மொத்தமாட்டு, இவன் இப்படி தான் அப்படின்னு முத்திரை ஊத்திடக்கூடாது. நல்ல அபிப்பிராயம் வைக்க வேண்டும் பிள்ளைகள் மீது எப்போதுமே. அது சிறந்த, நீங்கள் உங்கள் பிள்ளைகள் மீது எந்த அளவுக்கு நல்ல அபிப்பிராயத்தையும் எந்த அளவுக்கு நல்ல தொடர்பையும் வைத்திருக்கிறீர்களோ அதைத்தான் உங்களுக்கு திருப்பி தருவார்கள் உங்களுடைய அந்திம காலத்திலே, உங்களுடைய வயோதிக காலத்தில் அவங்க உங்களுக்கு திருப்பி தருவாங்க. நீங்கள் வெறுப்பையும் கெட்ட வார்த்தையையும் தேவையில்லாத வார்த்தைகளையும் அவமான அவனை அவமானப்படுத்துகிற மாதிரி உண்டான நிகழ்ச்சியையும் அவனை தொடர்ந்து பழிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லி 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 நீங்கள் அவனை வளர்த்தீங்கன்னா உங்களுடைய கடைசி காலத்தில் அதை அப்படியே ரிப்பீட் அடிக்கும் உங்கள் மீது. அதை நீங்கள் கவனிச்சுக்கணும். எனவே அன்பான சகோதரர்களே, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, நான் என் புள்ள அலியை தர்பீத் செய்ய முயற்சி பண்ணேன், ஆனால் ஒன்றும் நடக்கலை. இப்போ ரப்பி அந்த ஆலின், நீ என்னுடைய ரப்பு, நீனே மிக உயர்ந்தவன், உன் பொறுப்பில் நான் விட்டுட்டேன், நீ அவரை பார்த்துக்கணும். உன் பொறுப்பில் நான் விட்டுட்டேன், நீ அவரை பார்த்துக்கணும், நீ தான் எனக்கு தர்பீத் செஞ்சு தரணும் அப்படின்னு துவா செஞ்சாங்க. வரலாற்றிலே வருகிறது, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவருடைய இந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அவருடைய மகனார் அலி ரதியல் அலி அவர்களை அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்திற்கு உயர்த்தினான். எந்த அளவுக்கு என்றால், ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மஹுல்லா என்கின்ற திரு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை ஆய்வு செய்யக்கூடிய விளக்கோரை தரக்கூடிய அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஆகச்சிறந்த மனிதர் யார் தெரியுமா? ஃபுதைல் இப்னு இயாத். ஆனால் அவருடைய மகன் அவரை விடவும் உச்சத்துக்கு போய்விட்டார். மிகைப்படுத்தி சொல்றாங்க, அவருடைய மகன் அவருடைய உச்சத்துக்கு போயிட்டார்னா என்ன அர்த்தம்? சிறந்த பிள்ளையா இருந்தார், ரொம்ப நல்ல பிள்ளையா இருந்தாருன்னு சொல்றாங்க. அப்போ இந்த துவா தான் அந்த பிள்ளையை அப்படி மாற்றியது. என் பிள்ளைக்கு எவ்வளவோ நான் வந்து முயற்சி பண்ணேன், ஆனால் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி இயலாமையிலாகி தான் ரப்பிட்ட பொறுப்பு கொடுக்காங்க. யா அல்லாஹ் நீ தான் பொறுப்பு, நீ தான் என் பிள்ளையை வாசி தரணும். ஏன் தான் யா அல்லாஹ் நீ தான் பொறுப்பு, அவன் அந்த பழக்கத்திலேருந்து நீ தான் மீண்டெடுக்கணும். யா அல்லாஹ் நீ தான் பொறுப்பு, அவன் எந்த விஷயத்திலையுமே ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறான், தொழுகிறத ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறான், உன்னை பயப்படுறத ஈடுபாடு காட்ட மாட்டேங்கிறான், கூடா நட்பு கேடாய் முடிகின்ற மாதிரி தேவையில்லாத நட்பு வ வட்டாரத்துலலாம் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை நீ தான் காப்பாற்றணும், நீ தான் காப்பாற்றணும். அல்லாட்ட பொறுப்பை கொடுங்க. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இரண்டு குரானினுடைய துவா, அது ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி செய்தது மாதிரி உண்டான துவா. இந்த மூணையும் அல்லாஹ்விடத்தில் செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை போன்று நல்ல ஒழுக்கமுள்ள சிறந்த வாய் வாய்ப்புகளையும் திறமைகளையும் பெற்ற பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகள் உருவாவதற்கு வல்ல அல்லாஹ் இந்த துவாக்களை காரணமாக்குவான். அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து துவா செய்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாவின் அடியார்களே, உங்களுடைய உம்ராஹ் பயணத்தை மிக சிறந்த முறையில் அமைத்து தருகிறோம். எங்களுடைய பத்து வருட அனுபவமுள்ள அல் கிஃபாரி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் நிறுவனத்தின் மூலமாக உம்ரா பயணத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து தருகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதத்திலும் நார்மல் உம்ரா பேக்கேஜ் எழுபத்தாயிரம் ரூபாய்க்கும், நாற்பது நாட்கள் உம்ரா பேக்கேஜ் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய்க்கும், டிசம்பர் ஹாலிடே உம்ரா பேக்கேஜ் எண்பத்தாயிரம் ரூபாய்க்கும், வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறு ஹில்டன் ஹஜ் பேக்கேஜ் ஐந்து லட்சத்து எழுபத்தாயிரம் ரூபாய்க்கும் கொடுக்கிறோம்.
நாங்கள் ஹஜ் பேக்கேஜ் முன்பதிவு செய்பவர்களுக்கு உம்ரா பேக்கேஜில் ஐம்பது விழுக்காடு டிஸ்கவுண்டையும், நான்கு பேர் உம்ரா செல்பவர்களுக்கு ஒரு நபருக்கு ஐம்பது விழுக்காடு டிஸ்கவுண்டையும் தருகிறோம். அனுபவம் வாய்ந்த உம்ராஹ் கையேடு, மிக சிறந்த ஹோட்டல் வசதிகள், தரமான இந்திய உணவு வகைகள், இருபத்து நான்கு மணி நேரமும் அனைத்து உதவிகளும் செய்து தருகிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு. அல் கிஃபாரி ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ்.